சிவகார்த்திகேயன் பேசின வார்த்தைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிதளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. என்னை யாரும் வளர்த்து விடல அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறது சரியா பாக்குறீங்களா இல்லையா?
சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசியது வந்து உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். ஒரு தமிழ் சினிமாவிலேயே சிவகார்த்திகேயன் வந்து அடித்தட்டிலிருந்து மேலே உயர்ந்து வந்தவர். இந்த வார்த்தையை சொல்லியிருக்கக்கூடாது. dhanush அண்ணன் இல்லைன்னா அண்ணன் சிவகார்த்திகேயன் இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். அது அண்ணன் சிவகார்த்திகேயன் மனசாட்சிக்கும் தெரியும்.
இப்போ dhanush அவர்கள் இதற்கு என்ன பதிலடி கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் dhanush அதை கடந்து போயிடுவார். ஏன்னா அவர் பதிலடி சொல்ல வேணாம், அவர் செஞ்ச செயலைங்க பெருசாக பதிலடியாக போயிட்டுருக்கு.
அப்போ அந்த கேப்டன் மில்லர், அயலான் இந்த ரெண்டு படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தருணத்தில் தேட்டரில் ரிலீஸ் ஆனதும் இந்த ஒரு போட்டியின் காரணமாக தான் இருக்குமா?
அது உண்மைதான். அது அது அதுக்காக தான் அந்த படம் வந்துச்சு.
சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி இந்த பிரச்சனைக்கு அப்புறம் எந்த அளவுக்கு பூம் ஆகும்னு நினைக்கிறீங்க? இல்லை இது பின்னடைவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இந்த பிரச்சனை பெருசாக போகாது. அப்படியே பெருசாகிடுச்சுன்னா அது மிகப்பெரிய அவல்நிலை வந்து அண்ணன் சிவகார்த்திகேயனுக்கு தான்.
sivakarthikeyan அண்ட் dhanush இருவரில் யார் ஒரு சிறந்த நடிகராக பார்க்குறீங்க?
dhanush அண்ணன் தான் முறைப்படி சிவகார்த்திகேயனே சொல்லணும், எனக்கு பிடித்த நடிகர் அண்ணன் dhanush.
நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில தளபதிக்கு அப்புறம் அந்த இடத்த பிடிக்கிறதுக்கான தகுதி யாருக்கு இருக்கு? சிவகார்த்திகேயன் இருக்கா, dhanushக்கு இருக்கா?
அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தனித்து தனித்துவம் இருக்குது, சரிங்களா? தளபதி அண்ணன் இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்பயும் நீங்கள் தோற்றுருவீங்க.
இன்கேஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா dhanush அண்ட் dhanush இருவரும் வந்து ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
ரெண்டு பேர் சேருவாங்களான்னு தெரியாது, ஆனால் ரெண்டு பேர் பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
தளபதி அவர்கள் அரசியல் வரன்னு அறிவித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் தன்னோட ஃபேன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் மீட் பண்றாரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு தளபதி அவர்கள் தான்.
அரசியலுக்கு யார் வேணால் வரலாம். அண்ணன் சிவகார்த்திகேயனும் முயற்சி செய்யலாம், வரலாம். நல்ல மனப்பான்பாக இருந்துதான் ஒரு குருவை மதித்து எல்லாமே மதிக்கணும்.
Cinemazda நேயர்களுக்கு வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் அண்ட் சமூக ஆர்வலர் பாண்டியன்ராஜன் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்.
சிவகார்த்திகேயன் பேசின வார்த்தைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிதளவில் பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு சிவகார்த்திகேயன் தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய ஒரு கால் எடுத்து வச்சதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா dhanush அவர்கள் தான். மூணு படத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு எதிர்நீச்சல்ன்ற ஒரு படம் மூலியமா தன்னை தானே ஹீரோவா மெருகேற்றிக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது என்னை யாரும் வளர்த்து விடலை அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறது சரியா பாக்குறீங்களா இல்லையா?
கொட்டுக்காளியோடைய அந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் வந்து அண்ணன் அவர்கள் பேசியது, அண்ணன் சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசியது வந்து உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயந்தான். ஏன் அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எந் எல்லா துறையிலையுமே ஒருவர் துணை இல்லாமல் ஒருத்தர் ஏறி வர்றது வாய்ப்பே இல்லை. அது எந்த துறையாக வேணால் இருக்கட்டும். அதில் மிக முக்கியம் வந்து சினிமா துறை. சினிமா துறையில் ஒருத்தவங்க தயவு இல்லாமல் இன்னொரு ஏறி வரவே முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் இல்லைன்னா ஒரு நடிகர் இல்லை, ஒரு இயக்குனர் இல்லை. தயாரிப்பாளரும் இயக்குனரும் இல்லைன்னா நடிகர் இல்லை, சரிங்களா? இவங்கெல்லாம் நடித்தாலும் மக்கள் பார்க்கலைன்னா இந்த படம் ஓடாது. அப்போ இவங்க இவ்வளோ பெரிய நடிகராக வந்திருக்க வாய்ப்புகளே இல்லை. இதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சைடில் வந்து யாராவது ஒருத்தவங்க தூக்கி விட்டு தான் இருப்பாங்க. அண்ணன் அவர்கள் வந்து பெரிய மதிப்பும் மரியாதையும் உள்ளவர்.
தமிழ் சினிமாவிலேயே சிவகார்த்திகேயன் வந்து அடித்தட்டிலிருந்து மேலே உயர்ந்து வந்தவர். ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்து சென்னைக்கு வந்து வாய்ப்புகள் தேடி ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு படிப்படியாக மேலே வந்த ஒரு சிவகார்த்திகேயன் அண்ணன் அவர்கள் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கக்கூடாது. வேற யார் சொல்லியிருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கலாம் அப்படின்னா கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து எந்தவித முன் அனுபவமும் இல்லாமல் யாரோடைய தயவும் இல்லாமல் வந்தவர் தான். அப்போ யாரோடைய தயவும் இல்லாமல் இருந்தால் யாராவது ஒருத்தவங்க தூக்கி விடாமல் வர முடியாதுல்ல, அதுதான் உண்மையான விஷயம். மூணு படமாகட்டும் எதிர்நீச்சல் ஆகட்டும், இது வந்து மிகப்பெரிய அவருடைய பாயிண்ட். இப்போ மெரினா படம் முடிச்சதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டு படங்கள் வந்து அவருக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு முன்னோ முன்னு முன்மாதிரியாக எடுத்து விட்டு போனது. திரை திரைத்துறையிலே வந்துட்டு அந்த மூணு படம், அதுக்கப்புறம் வந்து எதிர்நீச்சல்லாம் பார்த்தோம்னா ஒரு மாபெரும் பிளாக் ஸ்டார் ஹிட் அப்படின்னா அதுக்கு காரணம் dhanush அண்ணன், அதை நடித்த அண்ணன் சிவ sivakarthikeyan ரெண்டு பேரும் தான். dhanush இல்லைன்னா அண்ணன் sivakarthikeyan இல்லைன்னு நான் சொல்லுவேன். நான் மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவில் இருக்க பாதி பேர் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ரெண்டு படங்கள் அவர் பெரிய மைலேஜ் மைல்கல்லாக இருந்தது. அது இதில் இதை கடந்து வரும்போது தானே அடுத்தடுத்த படங்கள்ல உங்களுக்கு மனைக்கோத்தி பறவை வருது, அதுக்கப்புறம் வந்து வருத்தப்படா வாலிபர் சங்கம் வருது, உங்களுடைய பயணங்கள் தொடருது. அதனால் வந்து ஒருத்தர் கை தூக்காமல் இன்னொருவர் வரவே முடியாது. இதுதான் உண்மை. அவர் பேசியது முற்றும் தவறு. அதுவும் ஒரு தமிழ் திரைப்படத்தில் ஒரு தமிழனா இந்த வார்த்தையை சொல்லுவேன். தமிழனுடைய பெரிய மதிப்பு என்னென்னா மரியாதை, மதிப்பு. நம்ம செஞ்சதை ம வந்து மறக்காமல் இருப்போம் தான் தமிழனுக்கு பேர். அதை அந்த வார்த்தையை அவர் சொன்னது ரொம்ப தவறு. உண்மையாகவே மன வருத்தமாக தான் இருக்குது. dhanush அண்ணன் இல்லைன்னா அண்ணன் sivakarthikeyan இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். அது அண்ணன் sivakarthikeyan மனசாட்சிக்கும் தெரியும்.
இப்போ dhanush அவர்கள் இதற்கு என்ன பதிலடி கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க? இவர் இதற்கான ஒரு பதில் ஏதாச்சும் அவர் சொல்வார் நம் நம்புறீங்களா?
இல்லை, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் dhanush அதை கடந்து போயிடுவார். ஏன்னா அவர் பதிலடி சொல்ல வேணாம், அவர் செஞ்ச செயலே இங்கே பெருசாக பதிலடியாக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம மாதிரி ஆட்கள்லாம் பேசுகிறோம்ல, இதுதான் பதிலடி. ஏன்னா உண்மையே எல்லாருக்குமே தெரியும். இப்போ த dhanush அண்ணன் வந்து அவர்களுக்கு வந்து நிறையா உதவிகள் இங்கே செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டங்க. இப்போ யாராக வேணா இருக்கட்டும்னா, இப்போ நானாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் நடிக்க வந்தாலும், இப்போ நான் தயாரிக்க வந்தாலும் சினிமாவில் வந்து ரொம்ப கஷ்டம். இப்போ நான் தயாரிக்க வந்தால் மட்டும் படம் பண்ணிட முடியாது, சரிங்களா? அதுக்கு நிறையா விஷயங்கள் நம்ம வந்து சேர்க்கணும், ஒற்றுமையான ஒரு டீம் சேர்க்கணும். இது எல்லாமே ஒரு ஹெல்ப்பு தான். ஒருத்தவங்க மூலியமாக ஒருத்தவங்க, ஒருத்தவங்க மூலியமாக ஒருத்தவங்க, ஒருத்தவங்க மூலியமாக ஒருத்தவங்க வந்துட்டு தான் இருக்க முடியும். தவிர நன்றியை மறந்து பேசக்கூடாது. இந்த நன்றி மறக்கிறது வந்து சரியாக இருக்காது, சரியா? அதனால வந்து அண்ணன் dhanush அவர்கள் வந்து அதை கடந்து போயிடுவார். அதெல்லாம் பெரிய விமர்சனமாக எடுத்துக்க மாட்டார். ஏன்னா அவர் செஞ்சனால தான் அவர் நடிகரானார்னு ஊருக்கே தெரியும், ஏன் உலகத்துக்கே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து அதை அவர் விமர்சனமாக சொல்ல வேணாம், எல்லாருக்குமே தெரியும். சொன்னது இவர் தவறு, அவர் இவருக்கு தான் பேக் ஆயிரும் அது.
அப்ப sivakarthikeyan அவர்கள் இந்த அளவுக்கு dhanush ஐ அவாய்ட் பண்ணி பேசுறதுக்கு காரணம் என்ன?
இல்லை, அது அவங்களுக்குள்ள ஏதாச்சும் இன்டர்னலாக சம் கிளாஸஸ் இருந்திருக்கலாம். இந்த படங்கள்லாம் முடிச்ச பிறகு சின்ன சின்ன கிளாஸ். ஏன்னா இப்போ dhanush அண்ணா ஒரு மிகப்பெரிய நடிகர், sivakarthikeyan ஒரு மாபெரும் நடிகர், உச்சக்கட்ட நடிகராக வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே இவங்களுக்குள்ள விமர்சனங்கள் வந்திருக்கலாம், இவங்களுக்குள்ள நிறையா ப்ராப்ளங்கள், ஏதாவது சின்ன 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஆனால் பட் வந்து அதை sivakarthikeyan வந்து கடந்து போயிடணும். ஏன்னா நம்மளை உருவாக்கியவர், நம்மளை கொண்டு வந்தவர், நமக்கு நிறையா உதவிகளை செய்த ஒரு மனிதன் அண்ணன் dhanush. ஏன்னா மாபெரும் அப்பயே பெரிய ஒரு உச்சபட்ச நடிகர், நிறைய நம்மளுக்கு நல்லா செஞ்சுருக்காரு. யாருக்கு செய்கிறாரு இல்லைங்க, எனக்கு அவர் செஞ்சுருக்காருங்க. ஆனால் எனக்கு செஞ்ச அவரும் நான் பேசக்கூடாது எதிர்த்து. என்ன சண்டைகள் இருந்திருந்தாலும் அது சமாதானமாக போயிருக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் உள்ளே நடந்திருக்கலாம், அவங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு பெருசாக தெரியல, நம்ம போய் ஆராய முடியாது. நடந்திருந்தாலும் அதை வந்து பேசும் களம் வந்து இது இல்லை. சிவகார்த்திகேயன் அண்ணன் வந்து இந்த இடத்துல பேசியிருக்க கூடாது. அதை அது ரொம்ப தவறான ஒரு விஷயம் தான்
அப்போ அந்த கேப்டன் மில்லர், அயலான் இந்த ரெண்டு படமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தருணத்தில் தேட்டரில் ரிலீஸ் ஆனதும் இந்த ஒரு போட்டியின் காரணமாக தான் இருக்குமா?
இருக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேப்டன் மில்லர் ஆகட்டும், இந்த இந்த பாட்டி ஆகட்டும், நீயா நானா அப்படின்னு கூட ஏற்றுக்கலாம். இப்போ வந்து dhanush அண்ணன் வந்து நினைக்கலாம், நீயா நானான்னு நினைக்கலாம். ஆனால் சிவகார்த்திகேயன் நினைக்கக்கூடாது. சொல்லலாம் சிவகார்த்திகேயன் இவ்வளோ பெரிய நடிகர் ஆகிட்டார் நினைக்கக்கூடாது, அப்படி இல்லை. ஏன்னா உங்களை உருவாக்கியவர், உங்களை வளர்த்தவர் அவர், புரியுதுங்களா? தமிழ் சினிமாவில் இந்த ரெண்டு படங்கள் நீங்கள் நீங்கள் உங்களுக்கே தெரியும், மெரினாக்கு அப்புறம் இந்த ரெண்டு படங்கள்லாம் வந்து வந்து வந்தனால தான் அவர் வெளியில் வர்றாரு, அதுக்கப்புறம் தான் வர்றாரு.
அதுலேருந்து அவர் பூம் ஆக ஆரம்பிச்சார்.
அது இல்லைன்னா அது வந்திருக்க வாய்ப்புகள் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இன்னமும் அவர் கடந்து போயிருக்கலாம், இன்னும் பின்னாடியே இருந்திருக்கலாம். அண்ணன் மாபெரும் நடிகராகவும் சிவகார்த்திகேயன் அண்ணன் வந்து விஜய் டிவியில் வந்து ஆங்கராக இருந்தார், புரியுதுங்களா? அப்போ வந்து சிவகார்த்திகேயன் அண்ணன் ஏதோ ஒரு காரணத்தில் பிடிச்சிருக்கலாம். இப்போ dhanush அண்ணனுக்கு சிவகார்த்திகேயன் போட வேண்டிய அவசியம் இல்லை, அது ஏதோ காரணத்தில் உங்களை பிடிச்சிருக்கலாம், அதனால உங்களை பயன்படுத்திருக்காங்க. அந்த ரெண்டு படத்தில் பயன்படுத்தினாரு, உங்களுக்கு பிடிச்சனால பயன்படுத்தினாரு. அண்ணன் dhanush அவர்கள் வந்து விமர்சிக்கலாம், சரிங்களா? நீங்கள் விமர்சனம் பண்ணக்கூடாது, நீங்கள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. போட்டி காரணமாக கூட அந்த ரெண்டு படம் வந்திருக்கலாம், அது உண்மைதான். அது அது அதுக்காக தான் அந்த படம் வந்துச்சு.
ஒருவேளை அந்த அயலான் படம் அன்னைக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா தன்னை வளர்த்து விட்டவரை அதான் என்ன சொல்றது, எதிர்த்து நிற்கிற ஒரு தருணம் உருவாயிடுச்சோ,
இல்லை அப்படின்னு அப்படி இல்லை, ரொம்ப பெரிய வரவேற்பு இருந்துச்சுன்னு எனக்கு பெருசாக ஒன்றும் தெரில. ஆனால் பட் வந்து இதை காட்டிலும் அது கொஞ்சம் நல்லா நல்ல படமாக தான் ஆச்சு. அதோட கதைகள் அது மாதிரி. சிவகார்த்திகேயன் வந்து எல்லாருமே இப்போ வந்து ஏபிசின்னு நம்ம பிரித்து வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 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 பேச்சுக்கு மூணு செக்ஷன்லையுமே அண்ணன் சிவகார்த்திகேயன் பிடிக்கும். இப்போ மில்லர் படம் வந்து ஏபியில் மட்டும் பிடிச்சிருக்கலாம், சியில் போய் சேர்ந்துருக்காது. இருந்தாலும் sivakarthikeyan sivakarthikeyan தான், dhanush dhanush தான், சரிங்களா? உயரங்கள் இருக்குது, நீங்கள் வந்து எப்படி வளர்ந்தாலும் இந்த உயரம் வேற, இந்த உயரம் வேற. அதனால் வந்துட்டு அது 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 விமர்சனங்கள் வந்து வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் ஒரு நடிகராக வர்றீங்க, நீங்கள் ஒரு இப்போ தயாரிப்பாளராக வர்றீங்க அப்படின்னா இது எல்லாமே அதுக்கு முன்னாடி செஞ்சவர் அவர், சரிங்களா? இதை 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 பார்த்துட்டு கூட நீங்கள் வந்திருக்கலாம், நான் சொல்லுவேன், அப்படி கூட சொல்லுவேன். ஆனால் இதெல்லாம் நீங்கள் கடந்து போக வேண்டியது கட்ட கட்டாயத்தின் காலகட்டத்தில் இருப்பது வந்து அண்ணன் சிவகார்த்திகேயன் தான் இருக்கும் தவிர, இது தொடர்ந்து பண்ணாங்கன்னா அவர் தான் டு பேக் ஆகும். இது சினிமாவின் மார்க்கெட் இப்போ கண்டிப்பாக மார்க்கெட் போதோ இல்லையோ ஒதுக்கப்பட்டுருவார்.
மார்க்கெட் போயிடுன்றீங்க.
ஏன்னா பார்ப்பாங்கல்ல, ஒரு நன்றி விசுவாசம் வேணுங்க. ஒரு மனிதனுக்கு நன்றி விசுவாசம் இல்லைன்னா அந்த மனிதன் ஒருபோதும் உயர மாட்டான். அது என்னுடைய நம்பிக்கை.
dhanush அவர்களும் பல மேடைகளில், இப்போ ராயல் மேடைகளில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அண்ணன் செல்வராகவனை அந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்து பேசுவார், மரியாதை கொடுத்து பேசுவார். அதற்கான காரணம் அவர் சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் இந்த திரையுலகில் இருக்கிறதுக்கான முழுக்க முழுக்க செல்வராகவன் என்கிற ஒரு இயக்குனர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாரு. இந்த தன்னடக்கம் அவருக்குள்ளே எப்படி இருக்கு?
இல்லை, அவர் அண்ணனாக பார்க்கல, ஒரு குருவாக பார்க்குறாரு.
ஒரு குருவை என்னைக்கு நம்ம மதிக்கிறோமோ நம்ம உயர்ந்துட்டே போவோம். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் அண்ணன் dhanush நான் யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சினிமாவுக்கு வர முடியும்னு தன்னம்பிக்கையும் தைரியமும் கொடுத்தது. ஏன் அண்ணன் சிவகார்த்திகேயனுக்கு அந்த தைரியம் கொடுத்தது அண்ணன் dhanush-ஆ கூட இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு சாதாரணமாக இருக்கிறோம், பெருசாக பிரபலம் இல்லை, ஒரு ஹீரோ மெட்டீரியலே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு மனிதன் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னா அது அண்ணன் dhanush வந்ததாக இருக்கலாம். இன்றைக்கி சிவகார்த்திகேயன் ஒரு ஃபேம் ஆகி வந்து மெரினா படம் பண்ணி போகிறாரு. ஆனால் அந்த காலகட்டத்தில் அப்படி இல்லை, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. யாரை இவரை வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டு அப்படியே பயணித்தாங்க. அதான் உண்மை. dhanush அண்ணனுடைய உழைப்பும் உயரமும் ரொம்ப பெருசு, இங்கேருந்து வந்தவர், சரிங்களா? அதனால தான் அவர் ரொம்ப மதி மதிப்பு காரணம் என்னன்னு தெரியுமாங்க, ஒரு குருவே நம்ம என்னைக்கு மதிக்கிறோம் நம்ம ஜெயிச்சுட்டே இருப்போங்க.
இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ ஃபேஸ் பண்ணதுலேருந்து சோசியல் மீடியாவில் கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இவர்களோட ரசிகர்கள் தான், அடுத்த தளபதி எஸ்கே தான் அப்படின்னு சொன்னதுனால வந்த தலகண வார்த்தைகள் தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் தளபதிக்கு அப்புறம் அந்த இடத்த பிடிக்கிறதுக்கான தகுதி யாருக்கு இருக்குது? சிவகார்த்திகேயன் இருக்கா, dhanushக்கு இருக்கா?
அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு தனித்து தனித்துவம் இருக்குது, சரிங்களா? தளபதி அண்ணன் இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போயும் நீங்கள் தோற்றுருவீங்க, சரிங்களா? சூப்பர் ஸ்டார் இடத்த தளபதி அண்ணன் பிடிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னால் அங்கே அவர் தோற்றுருவார். சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான், இளைய தளபதி அண்ணன் தளபதியாக இருக்க அண்ணன் தளபதி தளபதி தான். இந்த இடத்த அவர் அவங்க இப்போ இந்த இடத்து இந்த இடத்துல நான் இங்கே நிரப்பணும் அப்படின்னா அப்போ இருக்கிறவர் என்ன பண்ணுவார், புரியுதுங்களா? நான் என்ன காரணம்னா இந்த இடத்துக்கு நீங்களாம் போட முடியாது. அவங்கவுங்களுக்கும் ஒரு இடம் இருக்குது, அவங்கவுங்க நடிகர்களுக்கு ஏற்ற இடங்கள் இருக்குது. சிவகார்த்திகேயனா இந்த இடம், சரிங்களா? அண்ணன் dhanushனா இந்த இடம், சூப்பர் ஸ்டார்னா இந்த இடம், இவ்வளோதான், சரிங்களா? அவங்கவுங்களுக்குன்னு இருக்கிற இடங்கள் இருக்குது. நீங்கள் இந்த இடத்துல இந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லும்போது நீங்கள் தோற்றுருவீங்க. ஒருத்தவங்க இடத்துக்கு இன்னொருத்தவங்க போகவே முடியாது. நம்ம கையிலே பாருங்கள், விரல் அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லா விரலும் மாற்றி மாற்றி தான் இருக்கும். ஆனால் எல்லா விரலும் பயன்படுத்த முடியும், சரி. அதே மாதிரி தான் சினிமா துறையில் இருக்க நடிகர்களும் அவங்கவுங்க தனித்துவம் இருக்குது, அவங்கவுங்களுக்கு தனி ஸ்டைல் இருக்குது. யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனால் அவங்க ஸ்டைல் வேறு. நான் இந்த விரல் மாதிரியே இன்னொரு விரலும் வரணும்னு நினச்சோன்னு வச்சுங்களேன், அப்போ நம்ம கையை வந்து அன் அன் அன்ஈஸி ஆயிரும். அது மாதிரி தான் நான் இது இந்த இடத்துக்கு இன்னொருத்தன் வரணும் அப்படின்னு நினச்சிங்கனாவே தப்பு, தவறு, தோற்று போயிடுவாங்க.
ஓகே, sivakarthikeyan and dhanush இருவரில் யார் ஒரு சிறந்த நடிகராக பார்க்குறீங்க?
dhanush அண்ணன் தான். என்னன்னா சிவகார்த்திகேயன் நல்ல, dhanush அண்ணன் நல்ல நடிகர், நல்ல மனிதர். சிவகார்த்திகேயன் நல்ல நடிகர், நல்ல மனிதர். ஆனால் அவருக்கு முன்னாடியே சாதிச்சு என்ன காரணம்னா, இவரும் கஷ்டப்பட்டு வந்தால் இவரும் கஷ்டப்பட்டு வந்தார். ஆனால் சினிமாவில் கஷ்டப்பட்டு மேலே மேலே ஜெயிச்சு வர்றது ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து வெற்றிகள் கொடுக்குறது, டான்ஸ் ஆகட்டும் அதாகட்டும், ஒரு ஒரு மாஸ் மாஸ் கிரியேட் பண்ணுறது வந்து அண்ணன் dhanush பண்ணுறாரா. அதுக்கப்புறம் வந்தவர் தான் அண்ணன் சிவகார்த்திகேயன் அவர்கள். அவரும் நல்ல நடிகர் தான், இல்லைன்னு சொல்ல போல. இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் கம்பேர் பண்ணி போனீங்கன்னா முறைப்படி சிவகார்த்திகேயனே சொல்லணும், எனக்கு பிடித்த நடிகர் அண்ணன் dhanushனு. இப்படி கேட்டிங்கன்னா நீங்கள் அவரை தான் சொல்லணும், அவரே அவரை தான் சொல்லணும், அதான் உண்மை.
ஓகே, இப்போ இருவர் மேலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சோசியல் மீடியாவில் நிறைய கான்ட்ரவர்சிஸ் நம்ம பார்த்துட்டு இருப்போம். சிவகார்த்திகேயன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீமானோட மனைவி மே இஷ்யூஸ் வந்துச்சு. ஸோ இப்படி ஒவ்வொரு தருணத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நடிகர்கள் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியில் இருந்துகிட்டே இருக்குது. ஓகே, அப்படிங்கும் போது ஒரு நடிகருக்கு மேலே அந்த கான்ட்ரவர்சி வர்றதுக்கான காரணம் என்ன, அண்ட் இவங்க மேலே வந்த கான்ட்ரவர்சிகள் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையை கொண்டது?
ரெண்டே விஷயந்தான். இவங்க வந்து மிகப்பெரிய உயரத்தில் யார் யாராக வேணா இருக்கட்டும், ஒருத்தர் மிகப்பெரிய உச்சபட்ச உயரத்துக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க கான்ட்ரவர்சி ஆகும், விமர்சனத்துக்கு ஆவாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளணும்னு கடந்து போகணும். சரிங்களா? உள்ள உள்ளுக்குள்ளே என்ன வேணால் நடந்திருக்கலாம். இப்போ டி எம்டி இமானோடைய அவர்களுடைய அந்த பிரச்சனையில வந்துட்டு அவர் தலையிட்டாராக இருக்கலாம், தலையிடாமல் இருக்கலாம், சின்னதாக தான் பண்ணியிருக்கலாம். அது அவங்க ரகசியமானது விஷயங்கள். அதே மாதிரி அண்ணன் dhanush அவர்கள் பண்ணியிருக்கலாம். பொதுவாக வந்து உள்ளுக்குள்ளே ஆயிரம் இருக்குங்க. ஒருத்தர் மனிதனுக்கு நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் இருக்கும், உள்ளுக்குள்ளே ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். சரி, அதை கடந்து இந்த சமூகத்தில் எப்படி பயணிக்கிறாங்கன்னு தான் காரணம். dhanush அவர்களும் நல்ல விதமாக பயணிக்கிறாரு, இவங்களும் நல்ல, அதை தான் நம்ம ஏற்றுக்கணும். தவிர இன்டர்னலாக போய் இவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க, எல்லா மனுஷன் இப்போ என்கிட்ட ஒரு நெகட்டிவ் பாசிட்டிவ் எல்லாமே இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் விமர்சனம் பண்ணி அதை கடந்து போகணும்னு வச்சுக்கிங்களேன், அது சரியாக இருக்காது. ஏன்னா ஒரு பர்சனல் பேசணும்னா அது தப்பு. ஏன்னா எல்லாருக்குமே எல்லா பர்சனல் இருக்கும், எல்லாருக்குமே எல்லாருடைய வீக்னஸ் இருக்கும், எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகள் இருக்கும். அதையே பேசிகிட்டு இருந்தோம்னு வச்சுக்கிங்களேன், அது சரியாக இருக்காது. ஏன்னா இவருக்கு விமர்சனம் இருக்குது, இவருக்கு விமர்சனம் இருக்குது, ரெண்டு பேருக்குமே விமர்சனங்கள் இருக்க தான் செய்யுது. சரிங்களா? அந்த விமர்சனங்கள் அது அவங்களுக்குள்ளே முடிச்சு முடிஞ்சு போச்சுல. இந்த விமர்சனம் பெருசாச்சா, பெரிய ப்ராப்ளம் ஆகி சண்டை போயிட்டுருக்கு அப்படிலாம் இல்லை. பேசுனாங்க, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. உள்ளே என்ன விமர்சனம் ஆச்சுன்னு அவங்களே விமர்சிக்க தயாராக இல்லை, நம்ம விமர்சிக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
இப்போ dhanush அவர்கள் பொதுவாக எல்லா மேடையிலுமே வந்து ரஜினிகாந்த் அவர்களே என்னோட நான் அவரோட மிகப்பெரிய ரசிகன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. இன்கேஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா dhanush அண்ட் dhanush இருவரும் வந்து ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா பொது மேடைகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மாமனாரை விட்டு கொடுக்காம பேசுகிறாரு. எதிர்காலத்தில் இருவரும் ஒன்று சேர்றதுக்கான பா பாசிபிள் இருக்கா?
எனக்கு ஒன்று சேருவாங்களான்னு தெரில, ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க. சரி, ஒன்று சேருவாங்களா இல்லை, ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க. ஏன்னா வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் அவர் அவர்கள் அவங்களுடைய வளர்ப்பு ஒரு ஒரு மாதிரியும், dhanush அவர்கள் அவர் ஏற்றுக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கனால ரெண்டு பேரும் சேருவாங்களான்னு தெரியாது. ஆனால் ரெண்டு பேரும் பிரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை மட்டும் நம்ம ஏற்றுக்கலாம். சேருவாங்களான்னா அது அவங்களோட முடிவு, காலத்தின் கட்டாயம். ஆனால் பிரிய மாட்டாங்கன்னு நான் தைரியமாக சொல்லுவேன், ஆணித்தரமாக சொல்லுவேன். வாய்ப்புகள் குறைவு தான், பிரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதை அவங்க முன்னெடுத்து போகலை, பிரியறதுக்கான
இல்லை, விவாகரத்துக்கான ஒரு இது கோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்கிறதா தகவல் வருது.
பண்ணியிருக்காங்கங்க. அது அது எந்த அளவுக்கு போய் முடியும்லாம் தெரியாது. என்னை பொறுத்தவரைக்கும் அவங்க என்ன என்ன என்னுடைய ஆன்சர் கேட்டீங்க, ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க, அதான் உண்மை.
ஓகே. இப்போ sivakarthikeyan அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போ வந்து நல்ல முயற்சிகளும் நல்ல நல்ல படங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி இந்த பிரச்சனைக்கு அப்புறம் எந்த அளவுக்கு பூம் ஆகும்னு நினைக்கிறீங்க? இல்லை இது பின்னடைவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இந்த பிரச்சனை பெருசாக போகாது, என்னை பொறுத்த வரைக்கும் போகாது. அப்படியே பெருசாகிடுச்சுன்னா அது மிகப்பெரிய அவல்நிலை வந்து அண்ணன் சிவகார்த்திகேயனுக்கு தான். ஏன்னா வந்து வளர்த்து விட்டவங்களை நீங்கள் பேசக்கூடாதுல்ல, சரிங்களா? நம்ம வளர்த்த கிடா வந்து நம்ம மாறிலே பாயிறது, அதோடைய சமம் தான் இந்த பேச்சு வெளி வெளிப்பாடு. இது ரொம்ப பெருசாக பூம் ஆகாது. ஒரு சமயம் நான் ஒரு ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்கிறது கூட அவர் இதை முன்னிறுத்தி பேசியிருக்கலாம். அப்படி பேசியிருந்தால் தப்பு. இது அப்படியே அவர் கடந்து போயிடணும். இன்னொரு இடத்தில் இது பேசப்படும் போது கண்டிப்பாக அவர் ஒதுக்கப்படுவார். இது அவருடைய பிரச்சனை. ஏன்னா நாங்களாம் உண்மையாக பார்த்தீங்கன்னா அண்ணன் சிவகார்த்திகேயனை பெரிய மதிப்பு மரியாதை வைத்தவர்கள், ரொம்ப மதிப்பு மரியா மரியாதை வச்சு நல்லா சமூகத்துக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் நீட்டாக ஒரு படத்தை கொடுக்குறவர், நல்லபடியாக போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரியான விமர்சனங்கள் பேச்சே அவர் பேசவே கூடாது, ரொம்ப தவிர்த்திருக்கணும். இந்த பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க. dhanush உங்களை எதிர்த்தாரா, உள்ளுக்குள்ள ஆயிரம் போலாங்க, வெளி விமர்சனங்கள்லாம் நீங்கள் பேசக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் வெளியே விமர்சனமாக வந்துச்சுன்னா அது பெரிய விமர்சனம் உச்சகட்டமாக ஆச்சுன்னா அதோடைய பாதிப்பும் விளைவும் சிவகார்த்திகேயனுக்கு தான் வந்து சேரும்.
தளபதி அவர்கள் அரசியல் வரன்னு அறிவித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் தன்னோட ஃபேன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் மீட் பண்ணுறாரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு தளபதி அவர்கள் தான். வருடத்துக்கு இருமுறையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா மண்டபத்தில் ஃபேன்ஸ் வந்து மீட் பண்ணுவார். அந்த செயல்பாடுகளையும் தொடர்ந்து விஜய் அவர்களோட அந்த நடிப்பு பேட்டர்னை அப்படியே எடுத்து அவரும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இவர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மனதிற்குள்ளே இருக்கிறதா, அதாவது தளபதி இடத்தை பிடித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ளே இருக்கா?
தளபதி இடத்த பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா இங்கே தோற்றுருவார். அதை முதலே சொன்ன மாதிரி தான். அந்த மாதிரி யாருடைய இடத்தையும் யாரும் நிரப்ப முடியாது. அரசியலுக்கு யார் வேணால் வரலாம். அண்ணன் சிவகார்த்திகேயனும் முயற்சி செய்யலாம், வரலாம், அதுக்கு உழைக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. தளபதி அவர்கள் வந்து ஒரு ஆணித்தனமாக தீர்க்கமான ஒரு முடிவு எடுத்திருக்கார். நான் அரசியலில் இந்த காலகட்டத்தில் அறிவிக்கிறேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஐயா சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு களம் இருந்துச்சு. அந்த களம் வந்து அன்னைக்கு அவர் தலை அசை அசைச்சிருந்தா முதலமைச்சராக ஆகியிருப்பார். அதுக்காக பல நாட்கள் காத்திருந்தாங்க. ஐயா மூப்பனார் அவர்களாகட்டும் பல நாள் காத்திருந்தாங்க. அரசியலே காத்திருந்துச்சு. பல தலைவர்களே இவருடைய அந்த ஆன்சருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த காலகட்டங்கள்லாம் உண்டு. அந்த தொண்ணூற்றி ஆறுடைய வெற்றிடத்தை இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நிரப்புவாரா அப்படின்னா அண்ணன் அவர்கள் விஜய் நிரப்பக்கூடிய வாய்ப்புல முன் வந்துட்டார். அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு நின்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சிவகார்த்திகேயன் அண்ணன் வந்து ஸ்டாண்ட் எடுத்து நான் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னா இப்போ இப்போ சொல்ல மாட்டார். அவர் இன்னொரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு வரங்களாட்டி இவர் மாபெரும் உச்சபட்ச அரசியல் சாணக்கியராக கூட இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அன்னைக்கு அவர் வந்தாலும் அன்னைக்கு அந்த காலகட்டத்தில் இதை இந்த நல்ல மனப்பான்பாக இருந்துதான் ஒரு குருவை மதித்து எல்லாமே மதிக்கணும். அப்போ அப்போ தான் மக்களை மதிக்க முடியும். அப்படிலாம் இருந்தால் நாளைக்கு வந்தால் வரவேற்புக்கு வாய்ப்பு இருக்குது.